இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழையில்லாத நாட்களுடன் குளிர்ந்த காற்று மணிக்கு நான்கு முதல் ஆறு கிலோமீட்டர் வரையிலும் வீசக்கூடும். தொடர்ச்சியான வறண்ட வானிலை நிலவுவதால் அனைத்து பயிர்களுக்கும் மண் ஈரத்தினை பொறுத்து நீர்ப்பாசனம் செய்யலாம். அறுவடை முடிந்த பிறகு நிலத்தினை கொத்து அல்லது சட்டிக்கலப்பை கொண்டு உடனடியாக உழுவதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்துவதுடன் கோடைக்கால மழையின் ஈரப்பதத்தினை சேகரிக்கலாம். நெல்லில் எதிர்பார்க்கப்படும் குளிர்ந்த மற்றும் மழை இல்லாத வானிலையை பயன்படுத்தி நவரை பருவ நடவினை ஆரம்பிக்கவும். வறண்ட வானிலையினை பயன்படுத்தி பின்பருவ சம்பா பயிருக்கு மேலுரமாக ஒரு ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ தழைச்சத்தினை மண்ணில் இடவும். நிலவும் குளிர் வெப்பநிலையில் பூக்கும் தருணத்தில் உள்ள நெற்பயிரில் மணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க இரண்டு சதவீதம் டிஏபி கரைசலை தெளிக்கவும். கடந்த இருபது நாட்களாக வறண்ட வானிலை நிலவுவதால் பயிர்களின் பச்சையத்தை நிலைநிறுத்த மெத்தைலோ பாக்டீரியா பிபிஎஃப்எம் இருநூறு மில்லியை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். கரும்பில் தற்போது நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு முன்பருவ கரும்பு சாகுபடியை மேற்கொள்வதன் மூலம் அதிக மகசூல் பெறலாம். நிலவும் வானிலையின் மாவில் கரும்பூஞ்சான நோய் வர வாய்ப்புள்ளது. இதை தவிர்க்க ஒரு லிட்டர் தண்ணீரில் பாஸ்போமிட்டான் இரண்டு மில்லி மற்றும் ஐந்து சதவீதம் மைதாவுடன் கலந்து தெளிக்கவும். நிலவும் குளிர்ந்த வானிலையால் கால்நடைகள் குறைந்த அளவு தண்ணீர் உட்கொள்ளும். இதை அவ்வப்பொழுது கவனித்து போதுமான அளவு சுத்தமான தண்ணீர் கொடுக்கவும்.